தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு கல்யாண வீட்டுக்கு சில பேரை கூப்பிடுறாங்க. அந்த கல்யாண வீட்டுக்கு அவங்களால வர இஷ்டம் இல்லைன்னு வரல. அதுக்கு பதிலாக உங்களை ஒரு வேளை வழியில் நின்றுருக்க உங்களை கூப்பிட்டு அவங்க தான் வரல, நீங்கள் வரீங்களான்னு நீங்கள் போகிறீங்க. போகிற இடத்துல ஏன் திருமணத்துக்கு உண்டான வஸ்திரம் இல்லை அப்படின்னு உங்களை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க நிற்க வச்சு. நீங்கள் இதை எப்படி எடுத்துப்பீங்க? உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது அங்கே திருமணத்துடைய உடையை போட்டுட்டு தான் நீங்கள் போயிருக்கணும்னு. சில வசனங்களை படித்து இதை நான் விளக்குறேன், தயவாக கேட்கும்படி உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து வா வாசிக்கிறேன். நான்கு வசனம், அடுத்த நான்கு வசனங்கள் பத்து முதல் பதினான்கு வரை. அந்த ஊழியக்காரர் புறப்பட்டு வழிகளிலே போய் தங்கள் கண்ட நல்லோர் பொல்லோர் யாவரையும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்தது. பதினோராம் வசனம். விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்றார். இதை நம்ம படிக்கும்பொழுது ஒரு அநீதி இருக்குது, அட அநியாயமே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ரியாக்ஷன் வரும். ஏன்னா அவன் பாட்டுக்கு வழியில் நின்றுருந்தான், நீங்கள் தானே கூப்பிட்டீங்க, வந்தவுடனே இப்படி கையும் காலமும் கட்டி இருளில் போட்டிருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை யோசிச்சிங்கன்னா ஆண்டவர் குறிக்கிறதான ஒரு காரியத்தை புரிஞ்சுக்குங்க. அழைப்பு எப்பேற்பட்ட அழைப்பு அப்படின்னு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வழியில தான் இருந்தார், ஆனால் அழைக்கப்பட்டது ராஜா வீட்டு கல்யாணத்துக்கு. ஒரு காரியத்தை நீங்கள் முக்கியமாக இங்கே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே விளங்கும். வஸ்திரம் என்பது எதை குறிக்குதுன்னா ரட்சிப்பு. தேவன் கொடுக்கிற உங்கள் ஆத்ம ரட்சிப்பு, உங்களை பாதுகாப்பு. அதை தட்டி கழித்து நான் ஏனோ தானான்னு எனக்கு அழைப்பு வந்துச்சு, எப்படின்னாலும் ஜெப வீட்டுக்கு போவேன், என் இஷ்டம் போல வாழ்வேன், எனக்கு உண்டான அழுக்கான வஸ்திரங்கள், அதாவது என் பழைய வாழ்க்கையில என் அழுக்குல பாவத்துல தான் இருப்பேன், ஆனால் விருந்து சாலைக்கு போய் நன்மைகளை புசிப்பேன்னா அங்கே இந்த ராஜாவானவர் ஒப்புக்கொள்வது இல்லை. ஏன்னா நீங்கள் ஆண்டவருக்குள்ள அழைப்பு இருந்தால் அந்த அழைப்புக்கு ஏற்றவனமாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டு தரேன். ஒரு ஆஃபீஸில் நிறைய பேர் வேலையை விட்டுட்டாங்க. அந்த இடத்த நிரப்புறதுக்காக சில வாக்கின் அப்படின்னு சொல்கிற இன்டர்வியூ வைக்கிறாங்க. அங்கே நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரி போவீங்களா, இல்லை அந்த அலுவலகத்துக்கு தயாராக போவீங்களா? அந்த அலுவலகத்துக்கு ஏற்ற மாதிரி தயாராக போவோம். ஏன்னா அதுக்கு அதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிக அதிகமாக இருக்கிறது. அதனால அதற்கு உண்டான வஸ்திரங்கள், அதுக்கு உண்டான தகுதியோடு போவோம். தகுதினா உங்கள் ஸ்டேட்டஸ் கிடையாது, ஆயத்தம். அதாவது ஒரு ராஜாவை பார்க்க போறீங்கன்னா அதுக்கு உண்டான ஆயத்தம்.
தேவன் எதிர்பார்க்கிற ஒரு பெரிய ஆயத்தம் என்னன்னா பரிசுத்தம். உங்களையே நீங்கள் கழுவப்பட்டு சுத்தமாக இருந்து அந்த ரட்சிப்பின் உடையை, அந்த ரட்சிப்பை தரித்து கொண்டு அவருடைய சமூகத்தில் போகும்போது கல்யாண வீட்டுக்கு நீங்கள் தான் பெஸ்ட் கெஸ்ட். ஏன்னா அவருடைய அழைப்பை நீங்கள் பிடிச்சிருக்கீங்க. இதன் மூலமாக ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசி நீங்கள் ஏனோ தானோ சபைக்கு போகாமல் ஆண்டவருடைய ரட்சிப்போடு போங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.